இன்றைக்கி ரஞ்சிதா ஆண்டி அப்புறம் வல்லாரக்கீரை 3 கத்தை கொடுத்தா, அதுலேயும் ஒரு கத்தை கடைக்காரம்மாவுக்கு கொடுத்துட்டேன். 2 கத்தை வச்சு இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். இது எப்படி தெரியுமா? இந்த வல்லாரக்கீரை எப்படி இருக்குன்னு தெரியுமா? இதோ இந்த மாதிரி தாமரை இதழ் மாதிரி தான் இருக்கும். இந்த அளவு தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த அளவுக்கு தான் காம்பே இருக்கும். இதை வந்து பறித்து அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு முடிச்சு போட்டு போட்டு செண்டு செண்டாக அப்படி தான் விற்பாங்க கடையில். இது வந்து சாப்பிட்டோம்னா நல்ல ஞாபக சக்தி, குழந்தைகள் வந்து பெரியவங்க வந்து நல்லா சாப்பிட்லாம். இது பருப்பில் வைக்கலாம், முட்டை போட்டு இப்போ பொரியல் பண்ண போகிறேன். சும்மாவும் சட்னியாகவும் அரைச்சி சாப்பிட்லாம். இது ரொம்ப வாரத்துக்கு ஒரு 2 நாள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உடலுக்கும் நல்லது, ஞாபக சக்திக்கும் நல்லது. அதே மாதிரி பாருங்கள், இது வந்து இதுவும் கூட இப்போ ஹைப்ரிட் ஆயிடுச்சு. முன்னே இந்த மாதிரி இருந்ததே இல்லை, இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், அதோட பூவெல்லாம் இப்படி கூந்தல் மாதிரி இருக்குது. நம்ம ஜடை வச்சு அதில் குஞ்சலம் வச்சு தொங்க விட்டுருக்க மாதிரி அது மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அதோட வேர் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படியே இருக்காது, சும்மா இந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இதுவும் ஹைப்ரிட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, கூந்தலில் குஞ்சம் வச்சு தொங்குற மாதிரி. பாருங்க, பொரியல் பண்ணி காட்டுறேன் வாங்க. பாருங்க, ஒரு 2 கரண்டி எண்ணெய், 1.5 கரண்டி தான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கலாம். பொரியட்டு கொஞ்சம், அது பொரியட்டு. அதான் அதிக காரம் வேண்டாம், கீரைக்கெல்லாம் அதிக காரம் போடக்கூடாது. இன்னும் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம். இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து கீரைக்கு கொஞ்சமாக தான் போட்டுக்கணும், ஏன்னா அதிகமாக போட்டால் கசப்பாக இருக்கும். அதனால் கீரைக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். வதங்கிடுச்சு, ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு அரை வேக்காடை அப்படி வதங்கிட்டுனா விட்டு கீரை போட்டுக்கலாம். போட்டதுமே இப்படி வதக்கி விடுங்க. ஏன்னா பூரா கீரை போட முட்டுன்னா வெங்காயம் வந்து கருஞ்சிடும். அப்புறம் இறக்கி வெந்துருச்சு. அடுத்து முட்டையை உடச்சி ஊற்றுறேன். வல்லாரக்கீரை ரெடி ஆயிடுச்சு. முட்டையோடு போட்டு பொரியல் செஞ்சாச்சு. இது நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைங்க பெரியவங்க அப்படிங்க ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அம்மாய்க்கு சப்போர்ட் பண்ணுங்க.